தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையிலும் விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்து வரும் நம்முடைய தமிழ்நாட்டு வீரர்களை எப்பொழுதும் பாராட்டி ஊக்கப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அறிவுறுத்தலின்படி பல்வேறு சர்வதேச தேசிய அளவிலான போட்டிகளில் வென்ற பதக்கங்களை வென்ற 589 வீரர்களுக்கு சுமார் 14 கோடி ரூபாய் அளவிற்கு உயரிய ஊக்கத்தொகை ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை இங்கே வழங்க இருக்கின்றோம். இந்த திட்டத்தில் பயின்றிருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் நம்முடைய முதலமைச்சருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள். அது மட்டுமல்ல, முதலமைச்சருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கைக்கும் பாத்திரமானவர்கள். உங்களுடைய அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியும் அரசின் சார்பாக, துறையின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு வந்துள்ள பல பேர் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துடைய ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலை சேர்ந்தவர்கள் என்பது எங்களுக்கு கூடுதல் பெருமை, மகிழ்ச்சி. இப்பொழுது ஒட்டுமொத்த உலகமும் விளையாட்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டிகள் பாரிஸில் 2 நாட்களுக்கு முன்பு துவங்கியிருக்கின்றது. இதில் நமதுடைய இந்தியாவின் சார்பாக மொத்தம் 117 வீரர்கள் பல்வேறு விளையாட்டு போட்டிகளில் களம் காணுகின்றார்கள். பஞ்சாப், ஹரியானாவுக்கு அடுத்து, பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களுக்கு அடுத்து அதிக விளையாட்டு வீரர்களை அனுப்பியிருக்கும் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு அமைந்திருப்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை, மகிழ்ச்சியான செய்தி. நமது மாநிலத்திலிருந்து மட்டும், தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் 7 வீராங்கனையர், 6 மாற்றுத்திறனாளிகள் உட்பட மொத்தம் 16 பேர் பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கின்றார்கள். இந்த 16 வீரர்களுக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின்படி தலா ரூபாய் 7 லட்சம் ரூபாய் வீதம் 1,12,00,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெற்றி பெற சொல்லி வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார்கள். இந்த மாநிலத்தின் முதலமைச்சராக மட்டுமல்ல, உங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய சொந்த பிள்ளையாக, குடும்பமாக நினைத்துதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஊக்கத்தொகையை வழங்க உத்தரவிட்டுள்ளார்கள். நானும் உங்களுடைய கூட பிறந்த சகோதரனாக, அண்ணனாக வந்து இந்த உயரிய ஊக்கத்தொகையை வழங்கி வந்திருக்கின்றேன். பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் 2024 இந்தியாவைச் சேர்ந்த சென்ற பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவைச் சேர்ந்த மனு பாக்கர் எனும் வீராங்கனை துப்பாக்கி சுடும் போட்டியில் வெண்கல பதக்கத்தை வென்று இந்தியாவின் பதக்கப்பட்டியலை நேற்று தொடங்கி வைத்திருக்கின்றார். இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் அவரை வாழ்த்தி கொண்டிருக்கிறது. கடந்த 2020 டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியின் பொழுது தனது துப்பாக்கியில் ஏற்பட்ட பழுது காரணமாக பதக்கத்தை தவறவிட்ட மனு பார்க்கர் கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக கடினமாக முயற்சி எடுத்து இன்றைக்கு இந்தியாவுக்கு பதக்கத்தை வென்று கொடுத்திருக்கிறார். கடந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியின் பொழுது சிந்திய கண்ணீரை தனது விடா முயற்சியின் மூலமாக 3 ஆண்டுகளில் வெற்றி மலராக மாற்றியிருக்கிறார் மனு பாக்கர்.
உங்களை சுற்றி இருப்பவர்கள் எத்தனை முட்டுக்கட்டைகளை போட்டாலும், எவ்வளவு இகழ்வான வார்த்தைகளை கூறினாலும் உங்கள் இலக்கை, டார்கெட்டை நோக்கி நீங்கள் முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். அவரை போலவே ஒலிம்பிக் பதக்கம் வெல்ல வேண்டும் என்கின்ற லட்சியத்தோடு இங்கே அமர்ந்திருக்கின்ற கூடிய வீரர் வீராங்கனையை நான் பார்க்கின்றேன். இந்தியாவின் பதக்கப்பட்டியலில் உங்களுடைய பெயர்களும் ஒரு நாள் வரும் என்ற நம்பிக்கை இந்த அரசிற்கும் எனக்கும் இருக்கின்றது. இதற்கு தமிழ்நாடு அரசும் நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறையும் உங்களுக்கு என்றென்றும் உற்ற துணையாக இருக்கும். குறிப்பாக இங்கே வீராங்கனைகள் அதிக எண்ணிக்கையிலே வந்திருக்கின்றீர்கள், கூடுதல் மகிழ்ச்சி. பல்வேறு சமூக தடைகளை எல்லாம் தாண்டி தான் நீங்கள் இந்த இடத்திற்கு வந்திருப்பீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். பெண் பிள்ளைக்கு இதற்கு விளையாட்டு என்று இன்றைக்கு கேட்கிற இவர்கள்தான் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு என்றும் கேட்டார்கள். ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு பெண் பிள்ளைக்கு வீட்டு படிக்கட்டை தாண்டி என்ன வேலை என்றும் கூட கேட்டார்கள். அந்த கேள்விகளை எல்லாம் கண்டு பயப்படாத பெண்கள் தான் சமுதாயத்தை இந்த அளவுக்கு நீங்கள் முன்னேற்றி இருக்கிறீர்கள். அந்த வரிசையில் நீங்களும் நாளை இடம்பெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு ஏற்பட வேண்டும். இந்த மேடையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய கால்பந்தாட்ட வீராங்கனை இந்துமதி வாழ்க்கையில் பல்வேறு இன்னல்களை கடந்து இந்திய மகளிர் கால்பந்து அணியினுடைய கேப்டனாக உயர்ந்தார். அகில இந்திய கால்பந்து சம்மேளனத்தின் இந்தியாவின் சிறந்த கால்பந்து வீராங்கனை என்ற விருதையும் பெற்றுள்ளார். அவருக்கு என் சார்பாகவும் உங்களுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அதே போல இந்துமதி, சகோதரி பவானி தேவி போன்றவர்களைத்தான் நாம் அனைவரும் எடுத்துக்காட்டாக, ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் உயரிய ஊக்கத்தொகையை இந்த அரசு கொடுத்திருக்கிறது. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்க போகிறதோ அதே அளவுக்கு விளையாட்டுத்துறையில் சாதிக்க துடிக்கும் வீரர்களுக்கு ஊக்கமளிக்கின்ற ஒன்றாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இது மட்டுமல்லாமல் ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் மட்டுமல்லாமல் elite sports person scheme, mission international medal scheme, champions development scheme போன்றவற்றின் மூலமாகவும் நம்முடைய அரசு விளையாட்டு வீரர்களுக்கு என்றென்றும் துணை நிற்கின்றது. சிறப்பாக விளையாடுகிற விளையாட்டு வீரர்களுக்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என துவங்கப்பட்டதுதான் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன். கிட்டத்தட்ட ஓராண்டுக்கும் மேலாக 100க்கும் அதிகமான வீரர் வீராங்கனையருக்கு 9 கோடி அளவுக்கு இந்த அறக்கட்டளை மூலம் நிதி உதவிகளை வழங்கி ஊக்கப்படுத்தி வருகின்றது இந்த திராவிட மாடல் அரசு. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையில் நிதி உதவி பெற விரும்பும் விளையாட்டு வீரர்கள் www.sdat.tn.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்திலும் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களும் இதனை நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். தமிழ்நாடு அரசின் இந்த முன்னெடுப்புகளால் நம்முடைய வீரர்கள் பல்வேறு சாதனைகளை படைத்து பெருமையை தேடித் தருகின்றார்கள். சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற கேலோ இந்தியா யூத் கேம்ஸில் நம்முடைய தமிழ்நாடு மாநிலம் முதன்முறையாக பதக்கப்பட்டியலில் 2வது இடத்தை பிடித்து சாதனை படைத்தது.
இந்த வகையில் தமிழ்நாடு அரசு விளையாட்டுத் துறையில் எடுத்து வரும் முயற்சிகளை பாராட்டி பல்வேறு திசைகளிலிருந்து நம்முடைய மாநிலத்திற்கு பாராட்டுகளும் விருதுகளும் குவிந்து வருகின்றன. குறிப்பாக த ஹிந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் சார்பாக the best state promoting sports எனும் விருது, அதேபோல் CII sports business award நிகழ்வில் the best state promoting sports என்ற விருது போன்ற விருதுகள் நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்பட்டன. இந்த விருதுகளும் அங்கீகாரங்களும் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கின்றது என்றால் அதற்கு காரணம் இங்கு வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் நீங்கள் தான் ஒரே காரணம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைத்த விருதுகள் தான் அவை என்பதை நான் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். உங்களுடைய வெற்றி பயணம் தொடர்ந்திட தமிழ்நாடு அரசு எல்லா வகையிலும் துணை நிற்கும். அரசு மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள விளையாட்டு வாய்ப்புகளில், வேலை வாய்ப்புகளில் விளையாட்டு வீரர்களுக்கான 3% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று உங்களை போன்ற வீரர்கள் பல ஆண்டுகளாக பல கோரிக்கைகளை வைத்து வருகின்றார்கள். கழக அரசு அமைந்த பிறகு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய சீரிய நடவடிக்கையின் காரணத்தால் முதற்கட்டமாக 100 வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பினை வழங்க இருக்கிறோம் என்று சட்டசபையிலே நான் பதிவு செய்தேன். அதில் முதல் கட்டமாக குறிப்பாக கூடிய விரைவில் 50 வீரர்களுக்கான பணி நியமன ஆணைகளை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கைகளாலே வழங்க இருக்கின்றார் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே உங்களுடைய கோரிக்கைகளை, தேவைகளை அரசுக்கு தெரியப்படுத்துங்கள். அவற்றை நிறைவேற்ற தமிழ்நாடு அரசும் நம்முடைய துறையும் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு அமைந்தது முதல் இதுவரை 2756 வீரர்களுக்கு ரூபாய் 90 கோடியே 24 லட்சம் அளவிற்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருங்காலிலும் இது தொடரும். நாம் எல்லோரும் இணைந்து தமிழ்நாட்டை இந்திய விளையாட்டுத் துறையினுடைய தலைநகராக மாற்றுவோம்.